நாமதேவர். எல்லாரும் நாமத்தை ஜபிக்கணும் ஜபிக்கணும்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த நாமத்தையே சுவாசமா சுவாசிச்சவர் நாமதேவர். இந்த நாமதேவர் யார் அப்படின்னா கிருஷ்ணனோட ஃப்ரெண்ட் உத்தவன். அந்த உத்தவர் தான் நாமதேவராக வர. அந்த உத்தவன் யாருன்னா ராமவதார காலத்துல சுக்ரீவன். சுக்ரீவன் ஃப்ரெண்ட் இல்லையா? ராமவதாரத்துல சுக்ரீவனா ஃப்ரெண்டா பகவான் அனுபவிச்சாச்சு. கிருஷ்ணவதாரத்துல உத்தவனா ஃப்ரெண்டா அனுபவிச்சாச்சு. அப்படியும் பத்தலையா கலியுகத்துல அர்ச்சாவதார மூர்த்தியோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்னு சொல்லிட்டு உத்தவரே நாமதேவராக வந்தார். இன்னைக்கும் பண்டரிபுரம் போனோம் வச்சுக்கோங்களேன், கோவில் வாசல் இருக்கும், ஒரு பதிமூணு படி இருக்கும். அது மேலே ஏறி தான் கோவில். ஆனால் அந்த படி யாரும் ஏற மாட்டார்கள், சைடில் தான் ஏறுவா. அந்த இடத்துல ஒரு மூர்த்தி வச்சிருப்பா. அதுதான் நாமதேவருடைய ரூபம். என்னன்னா அந்த பதிமூணு படிக்கட்டுகள் இருக்கு பாருங்க. நாமதேவரும் அவர் குடும்பத்தாரும் பாண்டுரங்கன் இடத்துல உன் கோவிலில் படிக்கட்டா இருக்கணும்பா, பக்தர்களுடைய பாததூளி படணும்னு சொல்லி அந்த இடத்துல அப்படியே சமாதி ஆயிட்டார்கள். அந்த பதிமூணு பேருக்காக தான் பதிமூணு படிக்கட்டுகள். அந்த வாசலுக்கு பேரு நாமத்வார் அப்படின்னு பேர். துவாரம்னா வாசல், நாமதேவருடைய துவாரம் நாமத்வார். எனக்கு வைகுண்டம்லாம் வேண்டாம் பாண்டுரங்க, பண்டரிபுரத்தில் இருக்கணும், பக்தாளுடைய திருவடி தூளி என் மேலே படணும், இதை விட வசதி எதுவும் கிடையாது அப்படின்னு இருக்கிறவர் பக்த பிரியன் பாண்டுரங்கன், பாண்டுரங்க பிரியன் நாமதேவன்.